குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்களின் கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாலை ஆறு மணி அளவில் தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்களின் கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ரவி, தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்களின் சங்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர் முத்துக்குமார் ஆகியோர்கள் தலைமை வகித்தனர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் எட்டில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை நிறைவேற்று, டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமித்திடு, டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு உரிய தொகை வழங்கிடு, இதுதான் எங்கள் கோரிக்கை, எங்கள் கோரிக்கை ஏற்க வேண்டும், தமிழக அரசே கோரிக்கையை ஏற்காவிட்டால் கோடி கைகள் போராடும் என்று பல கோஷங்கள் செய்தனர். மேலும் தொடர்ந்து குளித்தலை கிருஷ்ணராயபுரம் கடவூர் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு உட்பட்ட பணியில் இருக்கும் இரண்டு சங்கத்தின் மாவட்ட வட்ட பொறுப்பாளர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வட்டக்கிளை செயலாளர் பரிமளம் தலைமை வகித்தார். மாநில துணைத் தலைவர் செல்வராணி தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசை கண்டித்து சிறப்புரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த மா கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து நம்ம இந்த போராட்டம் வந்து தொடங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு சிரமமான ஒரு வேலை தான் அந்த டிசிஎஸ் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்களும் பங்கு பெற்று இந்த போராட்டத்தினை வெற்றி பெற நம்மளுடைய அனைத்து பணிகளை விட்டு இந்த
நமது உறுப்பினர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கோட்ட அளவிலான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை செய்திகளை சேகரித்து நல்ல முறையில் தமிழ்நாடு.
அந்த கம்பெனிக்காரனுக்கு ஆதரவாக இருக்கிறான் என்று அவங்களுக்கு ஏஜென்சி நிறுவனம் கொடுக்க மாட்டேங்குது. அவனோட நாடு இருக்கிற இத்தாலி, அமெரிக்கால அவங்களுக்கு தொழிற்சங்கம் அமைக்க உரிமை கொடுக்கிறோம். அந்த உங்களோட காசு ஐம்பதாயிரம் கோடியை தமிழ்நாட்டு அரசாங்கம் இலவச கிரைண்டர் டிவிக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா கவர்மெண்ட்ல இருந்து, எடப்பாடி கவர்மெண்ட்ல இருந்து, இன்னைக்கு இருக்கிற முத்துவேல் ஸ்டாலின் கருணாநிதி அவர்கள் கவர்மெண்ட் வரைக்கும் எங்களோட ஐம்பதாயிரம் கோடியை இலவச திட்டங்களுக்கு செயல்படுத்திட்டு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்க, அதைத்தான் கொடுங்கன்னு கேட்கிறோம். ஏன் சீட்டு கம்பெனிகளா உங்ககிட்ட நாங்கள் சீட்டை போட்ட காசை என்ன கொடுக்கறா? என் பொண்டாட்டி பிள்ளைலாம் தெருவில் நிற்குதுங்கிறோம். போட்ட காசுக்கு கடனை கேட்டால் கடனும் கொடுக்க மாட்டேங்கிற அரசாங்கம். அவர்களை எதிர்த்து நீங்க சொன்னதை காப்பாற்றுவோம், சொல்லாததையும் செய்வோம் சொல்ற இந்த அரசாங்கத்தை தலையில அடிச்சு நீ சொன்ன கோரிக்கையை, நீ சொன்ன உறுதிமொழியை, நீ ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை நிறைவேற்றுங்கிறதுனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அனைத்து அலுவலகங்களையும் பொதுமக்களுக்கு முன்னாடியும் படித்துவிட்டு வேலைக்கு காத்திருக்க முதல்வருக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில தலைமை கேட்டுக்கிறேன். அந்த அம்மா எங்கேயும் போட்டியிடாது, எதிலையும் ஜெயிக்காது.